வணக்கம் நண்பர்களே, நான் தான் லவ்லி ஃபேன்சி ஜலாலுதீன் திருச்சியிலிருந்து. ஒரு நண்பர் கேட்டிருந்தார், நான் வெளிநாடு பயணம் போகிறேன், எந்த சிம் எடுத்துகிட்டு போனால் எனக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். வெளிநாடு பயணத்திற்கு வந்து அவர் மலேசியா, சிங்கப்பூர், அரப் கண்ட்ரி எந்த நாடாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏர்டெல் சிம் நான் பார்த்த வகையில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஏர்டெல் சிம் கார்டு எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து அடிஷ்னலாக ரீசார்ஜ் பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு நார்மலாக இன்கமிங் எஸ்எம்எஸ் வரும், அந்த நம்பர் லைவில் இருக்கும். இல்லை எனக்கு அவுட் கோயிங் கால்லாம் பண்ணணும் அந்த மாதிரி வேணும் அப்படின்னாக்க நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு சிம் கார்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சீப்பாக இருக்கும். இல்லை இந்த சிம்லேயே நீங்கள் இன்டர்நேஷ்னல் ரீசார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா அது ரொம்ப விலை விலை ரொம்ப ஜாஸ்திங்க, ஆயிரக்கணக்கில் செலவாகும். அதுவும் லிமிட்டடாக தான் கொடுத்துருப்பாங்க, இத்தனை நிமிஷம் தான் பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் வெளிநாடு போகிறவங்க பெரும்பாலும் அங்கே போயிட்டு எனக்கு அவுட் கோயிங் கால் நிறையா நான் பேசுவேன் அப்படின்னா அங்கே ஒரு சிம் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை நான் வாட்ஸ்அப் சேட் பண்ணிக்கிறேன், வாட்ஸ்அப் கால் பண்ணிக்கிறேன்னா அங்கே செல்கிற இடத்துல பூரா நமக்கு வைஃபை இருக்கும். நீங்கள் அதை கனெக்ட் பண்ணிக்கிட்டு இதே நம்பர்லேயே நீங்கள் வாட்ஸ்அப் கால், வாட்ஸ்அப் சேட் பண்ணிக்கலாம். இன்கமிங் எஸ்எம்எஸ் இதில் ஃப்ரீயாக வந்துறதுனால நீங்கள் அடிஷ்னல் எதுவும் ரீசார்ஜ் பண்ண வேண்டியதில்லை. நிறையா பேசணும் அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே ஒரு சிம் கார்டை வாங்கிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப சீப்பாக இருக்கும். நன்றி.